Welcome to Trade with Technical channels. முக்கியமாக நான் செபி ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் பர்பஸுக்கோசரம் தான் நான் போடுறேன். நான்கு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி சார்ட் வைஸ் பார்ப்போம் வாங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி குளோபல் மார்க்கெட் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத பற்றி பார்க்கலாம். டவ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி நாலு பாயிண்ட் டவுனில் ட்ரேட் ஆகிருக்குது. அண்ட் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா எட்டு பாயிண்ட் டவுனில் ட்ரேட் ஆகிருக்குது. நாஸ்டாக் மட்டும் நூற்றி இருபது பாயிண்ட் அப்பில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நாஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஐடி ஸ்டாக் இருக்கிற ஒரு இது. அண்ட் யூரோப்பியன் மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சடு தான் இருக்குது. நம்ம என்எஸ்சியில் பார்த்திங்கன்னா எஃப்ஐஐ ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தாறு கோடிக்கு செல் பண்ணிக்கிறாங்க. டிஐ பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. இன்று நம்ம மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி பதினெட்டு பாயிண்ட்டுக்குள்ளே தான் மூமெண்ட்டு இருந்துச்சு. நாளைக்கான சப்போர்ட் ஒன் பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி அறநூற்றி இருபது அண்டு ரெசிஸ்டன்ட் பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று. அதே மாதிரி பார்த்திங்கன்னா support and resistant level two support two பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினொன்று. அதே மாதிரி ரெசிஸ்டன்ட் பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இந்த லெவல்குள்ளே தான் ட்ரேட் நடக்க வாய்ப்பு இருக்குது. பீகார் எலெக்ஷன் பார்த்திங்கன்னா நவம்பர் ஏழு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அண்ட் கம்ப்ளீட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினொன்று. அதுக்கான ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நவம்பர் பதினாலு அன்னைக்கு தெரியுது. அது வரைக்குமே பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் கொஞ்சம் சைட்வேஸ் மூமெண்ட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதுதான் இன்றைக்கான வீடியோ. நம்ம மறுபடியும் நாளை மீட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கம்ப்ளீட்டாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.